அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் A. R. SURESH. மனமே ஒரு மந்திரம் என்னும் நிகழ்ச்சியின் முதல் பாகத்தில் நாம் யார் என்ற வினாவிற்கு நம்முடைய ஆன்மா மற்றும் நம்முடைய மனம், அது சார்ந்த ஆளுமை வடிவு பர்சனாலிட்டி மற்றும் உடல், இந்த நான்கும் சேர்ந்த கோர்வையான கலவைதான் நாம் என்கின்ற பிம்பம் என்பதை தெளிவாக நாம் பார்த்தோம். அதிலும் மிக முக்கியமான அத்தியாயமாக ஆன்மா மற்றும் ஆளுமை வடிவு. ஆன்மா என்றால் ஆன்மாவிற்கு உருவம் இருக்குங்களா? ஆன்மாவிற்கு உருவம் கிடையாது. அது இறைவனால் சிருஷ்டிக்கப்பட்ட நம் உயிருக்கு ஒத்திசைவாக இறைவன் அருளால் அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு இனம் புரியாத, கண்ணுக்கு தெரியாத ஒரு மிகச்சிறந்த, உலகத்திலேயே மிக உயர்ந்த தன்மையுடைய ஒரு பரிசு பொருள். அந்த பரிசு பொருள் இறைவன் நமக்கு தந்தனுப்பிய அந்த பரிசு பொருளை நாம் எப்படி உபயோகப்படுத்துவது என்கின்ற தெளிவுதான் இந்த ஆன்மாவிற்கான விளக்கம். அதனுடைய ஒத்திசைவின்படி நமது செல்ஃப் பர்சனாலிட்டி சரியாக நடக்குமே ஆனால் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏனென்றால் இந்த ஆன்மா மற்றும் ஆளுமை வடிவான இந்த பர்சனாலிட்டி சேர்ந்ததுதான் மனம். ஆனால் மனம் என்ற அந்த மாய பிம்பம் நமக்குள் ஏற்படுத்துகிற பிரளயங்களும் பிறழ்வுகளும் அப்பப்பா சொல்லி மாளாதல்லவா? மேலும் இந்த ஆன்மா உச்சத்திற்கு உச்சமானது. அது நம்மை ஆட்படுத்தி செயல்படுத்த துணிகிறது. இந்த பிரபஞ்ச சக்தியான அண்டப்பெருவெளி ஆற்றலிலிருந்து நிறைய ஆற்றலை நமக்கு அள்ளி அள்ளி தந்தாலும் அதை பயன்படுத்துவதற்கும் அதை வாங்குவதற்கும் நாம் மனதை எந்த அளவுக்கு பிரவாகமாக வைத்திருக்கிறோம் என்பதுதான் கேள்வி. நமது ஆன்மா, உடல், மனம் என்னும் இவற்றின் மேம்பட்ட நிலையில் அமைந்திருக்கும். அதன் தன்மையானது அது உருவமற்ற அருவமற்ற நிலையில் இருந்து நம்மை வழிநடத்துவதை தான் நாம் நம்ப மறுக்கிறோம். மனம் இருக்கிறது, மனதிற்கு ஒரு சாட்சி இருக்கிறதல்லவா? அந்த மனசாட்சி சொல்வதை நாம் யாரெல்லாம் செய்கிறோம் என்பதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. இனி அதை பற்றி பார்ப்போம். ஆமாம் நண்பர்களே, அந்த ஆன்மா சொல்வதை கேட்காமல் திண்டாடுகிற இந்த மனம் இருக்கிறதே மனம், அதுதான் மாய பிம்பங்களுக்குள்ளே தத்தளித்து தகவமைத்து அதற்கென ஒரு வழி செய்து போய்க் கொண்டிருக்கிறது.
கலிகாலம் அல்லவா, இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் உண்மை கொஞ்சம் கசக்கத்தான் செய்யும். மேலும் அந்த மனம் இருக்கிறதே, அந்த மனம், அந்த மனதை மனச்சான்று என்று, மனசாட்சி என்று அதை நாம் உருவகப்படுத்தி இந்த ஆன்மா சொல்வதை, இந்த ஆன்மா புகட்டிய உண்மைகளை இந்த ஆன்மா நமக்கு சொல்லதான் வேண்டுமா? பகவத்கீதை, மகாபாரதம் போன்ற இதிகாச நூல்களிலெல்லாம் வெளிப்பட்டிருக்கிற உண்மைத்தன்மைகளை எல்லாம் கிரகித்து அட்லீஸ்ட் அதை கேட்டுக்கொண்டாவது நாம் செயல்பட்டோமேயானால் எப்படி இருக்கும் நினைத்து பாருங்கள். கலிகாலத்தில் திரைப்படங்களில் வருகிற ஹீரோக்கள் செய்கிற மாயஜாலங்களையும் தொழில்நுட்பத்தாலே பயன்படுத்துகிற சில வித்தைகளையும் பார்த்தல்லவா நம் வாழ்வை தகவமைத்துக் கொள்கிறோம். பிறகென்ன, அந்த ஆன்மாவுடைய சொல்லை கேட்டு இந்த மனம் நடக்காத போது சில பிரளயங்களும் சில பிறழ்வுகளும் உள்ளேயும் வெளியேயும் நடக்கத்தான் செய்யும். அப்புறம் தான் தோன்றித்தனமாக நம்முடைய தன் செருக்கு என்கின்ற ஆளுமை வடிவினால் அந்த மனசாட்சியை அடக்க முற்படும் போது ஆன்மா எங்கே எங்கு வந்து பேசப்போகிறது? விலகி நின்று வேடிக்கைத்தானே பார்க்கும். அந்த மனம் அதனுடைய முரண்பாட்டினால் ஆன்மாவிற்கு சில சவால்களை விடும்போது மனமது என்ன செய்யும்? பிறகு வருகிறது பாருங்கள், இந்த ஆன்மாவினுடைய சொல்லை கேட்காத அந்த மனம் விக்கித்து செயலிழந்து மாயையிலே சிக்கிக்கொண்டு அல்லாடும் போது வருகிற சைடு எஃபெக்ட், பல தேவையில்லாத கிஃப்ட்ஸ் தான். என்ன சொல்லுங்க பார்ப்போம், நோய்களும் பிரச்சனைகளும். பிறகு ஆன்மா. இந்த ஆன்மாவானது நம்முடைய நடை, உடை, பேச்சு போன்றவற்றில் நமது வெளிப்புறத்தன்மையை, புறத்தின் தன்மையை வெளிப்படுத்துவதாகவும், நான் இன்னார் இப்படி என்று மற்றவர்களுக்கு முத்தாய்ப்பாக எடுத்துரைப்பதாகவும் அந்த செல்ஃப் பர்சனாலிட்டியானது நிறைவோடு செயலாற்றுகிறது. அது நமது ஆன்மாவிற்கு அடங்கி நடக்கக்கூடியதாக இருந்தால் அடங்கி என்ன அடங்கி, அது நன்மைதானே செய்கிறது. சொல் பேச்சு கேட்டு நடப்பதாக இருந்தால் இந்த உலகத்தில் நோய்களோ பிரச்சனைகளோ எதுவுமே இல்லையே. அப்படி நோய்களோ பிரச்சனைகளோ வந்தால் கூட அதை தீர்த்து கொள்ளக்கூடிய விடயங்களும் பின்னாலேயே வருகிறதே. அப்படி அது ஆதனுக்கு, அதாவது ஆன்மாவிற்கு அடங்காமல் பேராசை என்பால் பிதற்றி திரியும் போதுதான் அந்த மனத்தூண்டுதலுக்கு ஆளாகி நிறைய பிரச்சனைகளும் துன்பங்களும் வருகிறதல்லவா. அது மட்டுமல்லாமல் அது தன் போக்கில் தான் என்ற செருக்கில் நடக்கும்போதுதான் சைடு எஃபெக்டாக பல நோய்களும் பிரச்சனைகளும் நம்மை வந்து தாக்குகிறது.
நம்முடைய இயல்பான விஷயத்திலிருந்து, அதாவது ஆன்மாவிலிருந்து இந்த மனச்சான்றை பிரிக்கிற வேலைதான் இந்த மாயலோகம், இந்த மனமெனும் மாயலோகம். ஒரு வடமொழி உண்டு, மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை என்று. தலைப்பை பார்த்தீர்களா? மனமே ஒரு மந்திரம் என்று கொடுத்திருக்கிறேன். ஆம், மனதை மந்திரமாக்கி பல செயல்களை நாம் கட்டறுத்து அதற்கான முத்தாய்ப்புகளை நாம் முணங்கி முணங்கி செவிமடுத்து கேட்கக்கூடாத விஷயங்களிலிருந்து விலகி விலகி நாம் வாழும்போது நிறைய மாற்றங்கள் நம் வாழ்வில் வரும். இனி இன்றைய நிகழ்ச்சிக்குள் போவோம். சரி, இந்த விடயங்களிலெல்லாம் இந்த உடலின் வேலை என்ன? கடவுள் அனுப்பி வைத்த அந்த கண்ணுக்கு தெரியாத மனம், தற்செயலாக வெளிப்படுகிற பர்சனாலிட்டி, இதையெல்லாம் கவனித்து கொள்ள கடவுளால் அனுப்பி வைத்த ஆன்மா, இவற்றை நிர்வகிப்பதற்காக ஒரு உருவாக்கப்பட்ட அலுவலகமே இந்த உடல். இந்த அலுவலகத்தையும் நாம் என்னென்ன பாடுபடுத்துகிறோம். இந்த உடல் ஒரு திடப்பொருள், பிறகு நீர்ப்பொருள், பிறகு ஒரு ஆவியாக ஒரு காற்றுப்பொருள் என்று மூன்று வகையாக நாம் எடுத்துக்கொண்டாலும் ஆன்மாதான் இவற்றுக்கெல்லாம் கடவுள். இவைதான் நம் ஆளுமை வடிவான பர்சனாலிட்டியும் இந்த திடப்பொருளான உருவத்தையும் உடலையும் வழிநடத்த அனுப்பப்பட்ட சிருஷ்டி. அதை நாம் செய்கிறோமா? இல்லையே. சரி, இந்த ஆன்மாவும் செல்ஃப் பர்சனாலிட்டி ஆகிய இந்த ஆளுமை வடிவும் நெருக்கமாக இருந்துவிட்டால் நமக்கு என்னென்ன பயன்கள் வரக்கூடும் என்பதை பார்ப்போம். அப்படி இந்த ஆன்மாவும் ஆளுமை வடிவமும் ஒத்திசைந்து நெருக்கமாக நம்மை வழிநடத்தும் போது எண்ணற்ற பலன்களை நாம் அறுவடை செய்யலாம். ஆன்மாவும் ஆளுமை வடிவும் அதனுடைய நெருக்கத்தை பொறுத்துதான் வாழ்க்கையை பற்றி நமது பார்வை இருக்கக்கூடும். அந்த நெருக்கத்துடைய ஒத்திசைவும் மற்றும் டீப் சைலண்ட், அதாவது அமைதியும் மிகுந்திருக்கும். அதனால் நமக்குள் உண்மையான ஒளி பிரகாசமாக பளிச்சிட்டு சில்லிடும். அது பரந்து விரிந்த பாரதத்தை நாம் அகக்கண்ணாலும் புறக்கண்ணாலும் தெளிவோடு பார்க்க இயலும். நாம் அன்றாடம் சந்திக்கக்கூடிய தொல்லைகளிலும் உலகியல் கொடுமைகளிலும் உடல் நோய் பிணிகளிலிருந்தும் நம்மை பாதுகாத்து, இடிந்து போகாதவாறு நம்மை பாதுகாத்து நம்மை உறுதிப்படுத்திக் கொள்ள ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பை கொடுக்கிறது. நாம் முதலில் உலகிய துன்பங்களெல்லாம் தற்காலிகமானவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான தெளிவை இந்த ஆன்மாவும் நமது பர்சனாலிட்டியும் ஒன்றாக நெருக்கமாக செயல்படும் போது உணர முடியும். இனி ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம் உடலிலே உற்பத்தியாகிற நோய்கள் எல்லாம் இந்த மாயையை உணர்த்த வரக்கூடிய பாதுகாவலர்கள்.
நம் உடலை முழுமையாக சீர்படுத்தி நேர்கோட்டில் இயங்க வைக்குவதற்காக இறைவனால் அவ்வப்போது தலையில் வைக்கப்படும் கொட்டுதான் நோய்கள். அதை கூட நாம் புரிந்து கொள்வதில்லை. நோய் என்றால் நமக்கு மட்டும்தான் வந்துவிட்டதைப் போலவும் ஊர் உலகத்தில் நோய் இல்லாதவர்களே இல்லை என்ற நிலை இன்று உருவாகிவிட்டதல்லவா? கலிகாலம், புரிந்து கொள்ளுங்கள். ஆக இந்த நோய்கள் கூட நம்மை சீர்மைப்படுத்த வருவதுதான் என்பதை புரிந்து கொண்டால் போதும். இந்த ஆன்மாவும் ஆளுமை வடிவமும் நெருக்கமாக இருக்கும்போது நம்மையும் பிறரையும் வருத்தி பிழியும் நிகழ்வுகளை நம்மை தாக்காதவாறும், அப்படி தாக்கினாலும் அவற்றிலிருந்து மீண்டும் பாதுகாத்து கொள்கிறவாறும் நம்மை கட்டமைத்துவிடும். அது மட்டுமல்லாமல் நமக்கு இல்லாத ஒன்று உறுதியின்மை, பயம், வருத்தம் ஆகிய இந்த மூன்றையும் முழுமையாக நம்மை விட்டு நீக்கிவிடக்கூடிய தன்மை நாம் தெளிவோடு நமது ஆன்மா சொல்கிற வழியில் மனசாட்சிப்படி நடக்கும்போது நிறைய பேர் அனுபவித்திருப்பீர்கள். அது என்ன ஒரு நொடி ஒரு சனம் வந்து போகிற விஷயமாதலால் நம்முள் நீங்கி நிலை பெற மறுத்து சென்று வருகிறது. உலகிலே பல மொழிப்பெயர் இருக்கிறது. அந்த மொழிப்பெயர்களெல்லாம் உவமையாக வெளிப்படுகிறது. நாம் படிக்கக்கூடிய இந்த மனமே ஒரு மந்திரம் என்கின்ற பாடம் இருக்கிறதே, மிகச்சிறந்த பாடமாக நம்மை வழிநடத்தக்கூடும். நாம் உள்வாங்கும் போது அது வழிநடத்தப்படும். இந்த சொல்லாடல் நிகழ்ச்சியில் நேயர்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது நான் சொல்கிற விஷயத்தில் முரண்பாடு இருந்தாலோ கருத்துக்களை தெரிவிக்கலாம். ஏனென்றால் இது முழுக்க முழுக்க நான் கற்றறிந்து ஆய்ந்தறிந்து எனக்குள் நடைபெற்ற பல மாறுதல்களும் நிகழ்ச்சிகளுக்கும் உட்பட்டு என்னுடைய வருத்தங்களும் துக்கங்களும் எதனால் வருகிறது என்பதை ஆராய்ச்சி செய்து நான் வெளியிடக்கூடிய என்னுடைய கருத்து. இந்த கருத்தை ஏற்பதும் மறுப்பதும் நேயர்களின் விருப்பம். ஆனால் இந்த கருத்தில் இருக்கக்கூடிய உண்மை சத்தியமானது என்பதை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மனமே ஒரு மந்திரத்தின் அடுத்த பகுதியில் சந்திப்போம். அதுவரை சிந்திப்போம். நன்றி, வணக்கம். என்றென்றும் உங்கள் A. R. SURESH.